கதிர், பாவம் கதிர். அத்தை என்னாலே நினைச்சு பார்க்க முடியல. I'm really sorry. அப்பாவை என் கொலகாரனா நினைச்சு பார்க்க கூட முடியல. அவர் நினைச்சாலே அசிங்கமா இருக்கு. பாவம் அத்தை. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு? அத்தை ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா? பாருங்க, நான் இனிமே அவரு எனக்கு அப்பாவும் இல்ல, நான் ஒரு பொண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். இனிமே நான் அங்க போக மாட்டேன் கதிர். நான் ஏன் அங்க போகணும்? நான் இனிமே இங்கதான் இருக்க போறேன் கதிர். அம்மா, அத்தை இங்க.
என்னடி வேணும் உனக்கு?
என்ன கதிர், என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
நாங்கெல்லாம் எப்பவும் போலத்தான் இருக்கோம். உனக்கு என்ன வேணும்? என்ன பண்றதுக்காக இப்ப என் வீட்டுக்கு வந்திருக்க?
கதிர், நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் இப்போ சிதம்பரத்தோட பொண்ணா இங்க வரல. நான் இப்போ உங்க மனைவியா வந்திருக்கேன்.
இனிமே அது என்ன, அது என் வீடு இல்ல, இதுதான், இங்கதான் நான் இருக்க போறேன். எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் கதிர். நான் இனிமே இங்கதான் இருக்க போறேன் கதிர்.
பரவாயில்லையே, உங்க அப்பா சொல்லி கொடுத்த டைலாக்லாம் கரெக்டா பேசுற. எங்க அவன் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கானா? போடி, போய் உங்க அப்பங்கிட்ட சொல்லு, இனி அந்த ஆளை நான் நம்ப மாட்டேன். அவன் விளையாடுற சென்டிமெண்ட் கேம் இனிமே என்கிட்ட செல்லுபடியாகாதுன்னு போய் சொல்லு. போ போ போ, போய்கிட்டே இரு, நிக்காத, போயிடு.
நான் ஏன் போகணும்? நான் போக மாட்டேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, இது என்னோட வீடு, நான் இங்கதான் இருப்பேன். நீங்க ஏன் என்ன வெளியில அனுப்புறீங்க கதிர்? நான் நடிக்கல கதிர், நான் உண்மையதான் சொல்றேன். நான் உங்க மனைவி.
இல்ல, நீ என் ஒய்ஃப் இல்ல. உனக்கும் எனக்கும் நடுவுல எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்னடி நினைச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் உங்க அப்பன்? ஏழைங்கன்னா கோழைங்க நினைச்சிட்டு இருக்கானா? நாங்க புடிச்சு வெட்டுனாலும் அருவா வெட்டும். முருகேசனுடைய மகன் ஒன்னும் கோழை கிடையாது. என்னாலையும் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம்னு பார்க்க முடியும்.
என்னாச்சு கதிர்? ஏன் ஏன் நீங்க போய் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏய், சொன்னா புரியாது உனக்கு. பொடி, போய் இங்க இருந்து.
நான் ஏன் போகணும்? நான் இங்கதான் இருப்பேன். இது என்னோட வீடு. நான் இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டேன். நான் என்ன பாவம் செஞ்ச கதிர்? இது என் வயித்துல வளருது நம்ம குழந்தை. நம்ம குழந்தை என்ன பாவம் செஞ்சது கதிர்?
ஏய், என்னடி விட்ட பேசிட்டே போற? நானும் என் மகனும் என்ன பாவம் பண்ணோம்? என் புள்ள அப்பா இல்லாத அனாதையானது யாரால? ரத்தமும் சதையுமா வெட்டி போட்ட உங்க அப்பங்கிட்ட போய் கேளு, என் குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சுன்னு. பாவ புண்ணியத்தை பத்தி நீ பேசாத, நீ பேசவே கூடாது.
ஐயோ அத்தை, என்ன அத்தை நீங்க போய் நீங்க என்ன பார்த்து இப்படி பேசலாமா? என்ன பார்த்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்கறீங்களே, ஏன் அத்தை, என்னாச்சு?
போ, போய் இதே கேள்விய உங்க அப்பனை நிக்க வச்சு கேளு. எங்களுக்கு உன் அப்பன் சொல்ற பதில் தான் உனக்கும் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கும்.
அத்தை அத்தை பாருங்க, அங்கே எனக்கு யாருமே வேண்டாம் தான் இங்க வந்திருக்கேன். எனக்கு சொந்த பந்தம் எதுவும் வேண்டாம், எனக்கு இதுதான் வீடுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அத்தை. இனிமே அவங்களும் யாரும் இங்க தேடி வர மாட்டாங்க அத்தை. நான் இனிமே இங்கதான் இருக்கணும் அத்தை. நான் உங்க மருமக அத்தை, தேவி. நான் உங்க மருமக மட்டும்தான் அத்தை, புரிஞ்சுக்கோங்க. போனா நான் எங்க அத்தை போவேன்?
இங்க பாருங்க கதிர், ப்ளீஸ் கதிர், அத்தைக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க. கொஞ்சம்
ஏய் நிறுத்து மா. என்னம்மா இவெல்லாம் ஒரு மனுஷன்னு இவ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இவளோட அப்பன் சொல்லி கொடுத்த மாதிரி வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறா.
இல்ல
இதெல்லாம் பார்த்து மயங்குற ஆளுங்க நாங்க கிடையாது. அம்மா நீங்க உள்ள போங்கம்மா.
அத்தை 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 ப்ளீஸ்.
என்னடி அத்தை? என்ன அத்தை? மாமா போய் தொலைய சொல்லுங்க எங்கேயாவது அவள.
கதிர்,
ஏமா சொன்னா கேளுமா, என்ன அழுதாலும் காரியம் நடக்காது. உங்க அப்பா பண்ண கொடுமைய எப்படிமா மறக்கிறது? மறக்கிற மாதிரி காரியத்தையா பண்ணிருக்காரு. சொன்னா கேளு, போ. இங்க அழுகாம உங்க அப்பாட்ட போய் அழு, போ போமா.
நான் போன எங்க போவேன்? நீங்களும் இப்படி பேசுனா எப்படி? நான் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு தான் இங்க வந்திருக்கேன். உங்க சொத்து சுகம் எதுவும் வேண்டாம், எனக்கு இனிமே கதிர் தான் வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எல்லாரையும் உதறி தள்ளிட்டு வந்திருக்கேன்.
ஓ,
நான்
அவங்க எல்லாரையும் உதறி தள்ளிட்டு வந்திருக்கியா?
கதிர் கதிர் ப்ளீஸ் கதிர், நான் சொல்றது எதுவும் பொய் இல்லை கதிர்.
அம்மா உங்க அப்பா உன்னை அந்த மாதிரி விட மாட்டாரே. உங்க அப்பா பத்தி எனக்கு தெரியாத? ஒருத்தனை ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னா முதல்ல அவனை பணத்தால் அடிப்பாரு. அதுக்கும் அவன் அசரலைன்னா அவனை சென்டிமெண்டால் அடிப்பாரு. ஏய், உங்க அப்பா கிட்ட இருக்கிற மொத்த காசையும் தூக்கி கொடுத்தாலும் அவரால வாங்க முடியாத விஷயம்னு இந்த உலகத்துல ஒண்ணு இருந்துச்சுன்னா அது நான் தான்.
ஐயோ கதிர்,
என்ன அவர்கிட்ட இருக்கிற பணத்தால வாங்க முடியாது.
இல்ல
அவருடைய சென்டிமெண்ட் விஷயங்களுக்கு மயங்குற நிலைமையிலே இப்ப நான் கிடையாது. நான் மாறிட்டேன். போயிடு, ஒழுங்கு மரியாதையா போயிடு. சும்மா இங்க நின்னு நீலி கண்ணீர் வடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. இன்னொரு தடவை இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கணும்னு நினைச்ச கொன்னுடுவேன். போடி போடிங்கிறது.
இல்ல கதிர், கதிர் ப்ளீஸ் கதிர். ஐயோ
இன்னும் என்ன மாமா இவகிட்ட பேச்சு? வாங்க உள்ள போடி.
ஐயோ சொன்னா கேளுங்க கதிர். கதிர் கதிர் என்னை விட்டு போகாதீங்க கதிர். கதிர் கதிர் கதவு திறங்க கதிர். கதிர் ப்ளீஸ் கதவு திறங்க. ஐயோ நான் சொல்றேன்ல, என்ன நம்புங்க கதிர். அவங்க யாரும் வேண்டாம் கதிர். நான் உங்க குழந்தைய சுமந்துட்டு இருக்கேன் கதிர். கதவை திறங்க கதிர். கதிர் ஐயோ, அவரு தப்பு செஞ்சதுக்கு எனக்கு எதுக்கு தண்டனை தரீங்க? நான் ஒரு பொண்ணே இல்ல. கதவு திறங்க அத்தை. நான் இங்கிருந்து போக மாட்டேன். நீங்க கதவு திறக்கிற வரைக்கும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். நான் இங்கே தான் இருப்பேன். நான் இங்க செத்து போனா கூட பரவாயில்ல, நான் போக மாட்டேன் கதிர். கதவு திறங்க கதிர். கதிர் கதிர், நான் உங்க பொண்டாட்டி கதிர். நான் இனிமே அங்க போக மாட்டேன் கதிர். சத்தியமா சொல்றேன் கதிர். கதவு தோறுங்க கதிர். கதிர் அத்தை, கதவு தோறுங்க அத்தை. கதிர், கதவு தோறுங்க கதிர். நான் இங்கிருந்து போக மாட்டேன் கதிர்.
தேவிமா, தேவிமா, இந்த பாருங்க, இங்க எதுக்கு வந்தீங்க?
ப்ளீஸ் கதிர், கதவை தோறுங்க. நான் இங்கதான் இருப்பேன் கதிர். நீங்க கதவை தோறுங்க கதிர்.
நீங்க முதல்ல இங்க கிளம்புங்க. இங்க நீங்க இருக்க வேணாம், போங்க.
கதிர்
தேவி, எதுக்கு இங்க வந்தீங்க? முதல்ல கிளம்புங்க. இந்த பாருங்க, கதிர் ஏற்கனவே கோபத்துல இருக்கான். என்ன நடந்துச்சுன்னே தெரியல. சிதம்பரம் சார் கதிர் அப்பாவை கொன்னுட்டதா சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி, அதை விடுங்க, நீங்க பயப்படாதீங்க. கண்டிப்பா கண்டிப்பா கதிர் உங்களை புரிஞ்சுக்குவான். நீங்க இப்ப வீட்டுக்கு போங்க, நான் பேசிட்டு வரேன். நான் அவன்கிட்ட பேசி சமாதானப்படுத்த பாக்குறேன். இந்த பாருங்க, நான் கண்டிப்பா கதிர்ட்ட பேசி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க உங்க வீட்டுல இருங்க, போங்க.
இல்லைன்னா உங்களுக்கு தெரியும்ல, நான் அவர் மேல இவ்வளவு உயிரா இருக்கேன்னு. நீங்க சொல்லுங்கண்ணா, கதவை திறக்க சொல்லுங்கண்ணா.
சரி, நான் சொல்றேன், நீங்க கிளம்புங்க, நீங்க வாங்க.
நான்
ஐயோ ஐயோ, நீங்க முதல்ல அழாதீங்க. இந்த நிலைமையில நீங்க அழக்கூடாது. நீங்க இப்ப வீட்டுக்கு போங்க, நான் அவன்கிட்ட பேசுறேன். நான் பேசினா அவன் கண்டிப்பா அவன் ஒத்துக்குவான். நான் பேசுறேன், நீ கிளம்புங்க.
இல்ல, நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் இங்கேதான் இருப்பேன். நான் செத்தாலும் இங்கே செத்துக்கிறேன்.
ஐயோ என்ன தேவி, நீங்க சொன்னா கேளுங்க.
கதிர்
முதல்ல இந்த பக்கம் வாங்க, வாங்க. அப்படி நான் அவனை கூப்பிடுறேன், வாங்க இந்த பக்கம் வாங்க. டேய் கதிர், டேய் டேய் கதவு திறடா. டேய் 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 டேய், இவங்க என்னடா பாவம் பண்ணாங்க?
நீ என்னடா அவளுக்கு சப்போர்ட்டா?
டேய் மிருகமா நீ? டேய் தேவி புள்ள தாச்சுடா, அவங்கள போய் தள்ளுடா. அம்மா அம்மா,
கதிர் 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 ப்ளீஸ் கதிர் கதிர் கதிர்
ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, போடிங்க.
டேய் டேய், இப்ப எதுக்குடா கதவு சாத்தின? கதவு தர, கதவு தரடா, திறடா.
கதிர் கதிர்.
டேய், உன் பொண்டாட்டிய வயித்துல உன் குழந்தைய சுமந்துக்கிட்டு வெளில நிக்கிறாங்கடா. முதல்ல கதவு திறடா. நீ எல்லாம் மனுஷனே இல்லடா. என்னம்மா நீங்க கூட இப்படி பண்ணா எப்படிமா? தேவி பாவமா. அம்மா, இப்ப அவங்க கர்ப்பமா இருக்காங்கம்மா.
டேய் கேட்டல்ல, நீ கேட்டல்ல, அப்பா அண்ணன் அண்ணி சித்தினி எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு, காரு பங்களா காசு பணம்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ தான் வேணும்னு வந்திருக்காங்கடா. மா, இவன் தாம்மா அந்த பொண்ணுக்கு உலகம். இவனுக்காக அவங்க எவ்வளவு பாடுபட்டிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? கொஞ்சம் நெஞ்சம் இல்லம்மா. சொல்லுங்கம்மா, கதவு திறக்க சொல்லுங்கம்மா, அவன்கிட்ட சொல்லுங்கம்மா. அம்மா நீங்க சொன்னா அவன் கேப்பாமா. கதவு திறக்க சொல்லுங்கம்மா. தேவி பாவம்மா. டேய், தேவி சாப விட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீ தாங்க மாட்டடா, தாங்க மாட்ட.
ராம் போதும், எதுவும் பேசாத. பதிலுக்கு நான் பேச ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டேன்.
என்ன மச்சான், ஏண்டா ஏண்டா இப்படி?
போடா.
அம்மா, இவன்ட்ட நீங்க சொல்லுங்கம்மா, இது தப்புமா. என்னம்மா நீங்களே ஒரு பொண்ணை புரிஞ்சுக்காம? அம்மா, அவங்களும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தானம்மா.
நானும் ஒரு பொண்ணுதான், தப்புதான் எனக்கும் தெரியும். அவன் அப்பன் பண்ண கொடுமை உனக்கு தெரியுமா? தெரியாது, உனக்கு தெரியாது. இனிக்க இனிக்க பேசி என் கையால மோர் வாங்கி குடிச்சிட்டு போய் என் புருஷனை கொன்னவனோட பொண்ணுடா அவ. நானும் என் பிள்ளையும் அனாதையா நின்னப்ப எனக்கும் இதே வயசுதான், இதே வயசுதான்டா.
கல்யாண நாள்ல வச்ச பூ வாடுறதுக்குள்ள வெட்டி ரத்தமும் சதையுமா அள்ளி போட்டுட்டு போன பாவியோட மகடா அவ. அந்த பாவி சண்டாளம் பெத்த பொண்ணுடா அவ.
அக்கா, நீ எதுவும் பேசாதக்கா, சொன்னா கேளுக்கா, நீ கத்தாத, நீ அமைதியா.
டேய், நீ சும்மா இரு. டேய் ராம், என்னடா சொன்ன? அவ சாபம் விட்டா கேக்குமா? நான் சாபம் விட்டா 7 7 ஜென்மத்துக்கும் அந்த குடும்பம் விளங்காதுடா, விளங்கவே விளங்காது. அவரு நேருக்கு நேர நின்னா 10 பேரை சமாளிப்பார்ரா. சண்டை போட வக்கு இல்லாதவன் என் புருஷன்கிட்ட நல்லவ மாதிரி பேசி மன்னிப்பு கேக்குறேன்னு பொய் சொல்லி கூட்டிட்டு போய் வெட்டி ரோட்ல வீசினாங்களே, அது இன்னும் என் கண்ணுல, என் கண்ணுக்குள்ளே இருக்குடா. நினைச்சாலே என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுதுடா, எரியுதுடா. இத சொன்னா என் புள்ளையும் பழிக்கு பழி வாங்க போயிடுவான்னுதான் பயந்து பயந்துனா இத்தனை வருஷமா நான் என் மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சிருந்தேன். ரத்தம், ரோடெல்லாம் ரத்தம், இந்த கையெல்லாம் ரத்தம். அது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குதுடா, இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அழுது தீராது, அழுது தீராது. ஏன் ஆசை ராசாவே, எனக்கு வாச்ச மன்னவனே. நாழைச்சு வரலையே, நாழைச்சு வரலையே, நாழைச்சு வராம நீ போன இடம் தெரியலையே, நீ போன இடம் தெரியலையே.
என்னையும் என் புள்ளையும் எப்படி வச்சிருந்தாரு தெரியுமா? நடந்தா பாதம் நோகும், பறந்தா ரெக்க வலிக்கும்னு தூக்கி சுமந்தாரே, தூரமாகி போனாரே, தூரமாகி போனாரே. ராசா ராசா, எல்லாத்தையும் புடுங்கிட்டாங்க. என் பூவு, பொட்டு, சந்தோஷம், என் வாழ்க்கை எல்லாத்தையும் புடுங்கிட்டானுங்க. போச்சு, என்னை விட்டு எல்லாமே போச்சுடா, என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சுடா. சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு மறைச்சி வச்சேன். அப்பனை வெட்டி சாச்சவனோட பொண்ணை கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறா என் புள்ள. இப்போ நான் சொல்லலைன்னா தப்பாயிடும்டா, தப்பாயிடும், தப்பாயிடும். அப்போ கதிருக்கு 5 வயசு இருக்கும். டவுனுக்கு போயிட்டு வந்தோம்.